Kadambam channel நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது இன்றைய தினம் வைகாசி விசாகம். வைகாசி விசாகம்னு உடனே இவன் முருகப்பெருமானை பற்றி தான்ப்பா சொல்ல போகிறான் அப்படின்னு நீங்கள் சிந்திச்சிருப்பீங்க. முருகப்பெருமானை பற்றியும் சொல்ல போகிறேன், மற்ற அறியாத பல விஷயங்களையும் சொல்ல போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இறக்க நேருன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். முதல்ல வைகாசி விசாக தினத்தன்னைக்கு என்னென்னலாம் சிறப்பு அப்படின்றத பார்க்கலாங்க. வைகாசி விசாகம்ன்றது முருகப்பெருமான் பிறந்த தினம். அது மட்டும் இல்லைங்க, வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் புத்தர் ஞானத்தை அடைந்த தினமாக புத்த மதம் சொல்லுதுங்க. இந்த வைகாசி விசாகத்தில் இவ்வளோ பெருமை இருக்கும் பொழுது முருகப்பெருமானை சிந்திக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னோன்னா, வேலுண்டு வினை இல்லை அப்படின்னும் நம்மளுக்கு தோணும். அதே மாதிரி வினை அறுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த விசாக நட்சத்திரம் திகழுதுங்க. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு விசாக காயத்ரி மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறாங்களோ அன்னைக்கு அவங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம், அன்னிலேருந்து ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல செல்வ செழிப்பு, நல்ல ஞானத்தை இந்த விசாக நட்சத்திர காயத்ரி மந்திரத்தோட ஜபம் தரக்கூடியது அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் சொல்கிறது. விசாக நட்சத்திரோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஓம் இந்திராக் நௌச வித்மஹே மகா ஸ்ரேஷ்டாய ச தீமஹி தன்னோ விசாக பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குறைஞ்சது ஒரு 108 தடவை அந்த விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு சொல்லும் பொழுது நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, இல்லைப்பா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. யார் யாரெல்லாம் ஞானத்தை நோக்கி பயணிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். நம்ம முருகப்பெருமானுடைய கதை கேட்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் ஓம்காரத்தை போதிக்கக்கூடிய ஒரு கடவுளாக முருகன் திகழ்கிறாரு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அப்படின்னும் பொழுது ஞானத்தை தேடி போகிறவங்களும் இந்த மந்திரத்தை விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு பிரயோகம் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு கிரகம் விசாக நட்சத்திரத்தில் அமரும் பொழுது அந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த கிரகத்தோட காயத்ரி மந்திரம், அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரம் சொல்லும் பொழுது ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகி அந்த கிரகத்துடைய நல்ல பலாபலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கைங்க. இந்த மந்திரத்தை சொல்லி எல்லாரும் நம்மளுக்கு தேவையான பலாபலன்களை கிடச்சி சந்தோஷமாக இருக்கணும்னு அந்த முருகப்பெருமானை பிரார்த்திச்சு இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.